ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில பாசுரத்துடைய விளக்கத்திலையும் சரி, திவ்யதேச வைபவத்திலையும் சரி, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு வந்துருக்கோம். நேத்திக்கு கண்ணனை நீராட்டத்திற்கு அழைச்சா ஆண்டாள் நாச்சியார். அது மட்டும் இல்லாம பாண்டவதூத பெருமாளை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டோம். இன்னைக்கு திருப்பாவையுடைய இருபத்தி ஓராவது பாசுரம் ஏற்ற கலங்கள். உபனிஷத்துடைய சாரத்தை ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ற அற்புதமான பாசுரம். அது மட்டும் இல்லாம பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒரு திவ்ய தேசத்தை தான் நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போறோம். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாரா இருக்கார். அவரோட சேர்ந்து நம்ம எல்லாரும் அந்த வைபவத்தை அனுபவிக்கலாம்.
மாற்றாத பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தேற்றமாய் நின்ற சுடரே துயிலைய மாற்றார் உனக்கு வலி துளைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம்பாவாயே. அதாவது எம்பெருமானுடைய லட்சணத்துவம், அதாவது ஆற்ற படைத்தான் மகனே அறிவுரை உபனிஷத்துடைய சாரத்தை அப்படியே அந்த இடத்துல சொல்றார். ஏற்ற கலங்கள் எப்படி வந்து கலங்கள்ல வந்து பால்கள்ல அப்படியே வந்து பொங்கி மீதளிப்பு, பொங்கினா நிரம்பி வையறதோ அந்த மாதிரி எம்பெருமான் வந்து மாற்றாதே பால் சொரியும், அதுக்கு மாற்றமே இல்லாம பசுக்களும் அதே போலதான் பாலை சொரியறது குடங்கள் நிறைய அளவுக்கு. ஆற்ற படைத்தான் மகனே அறிவுரை, அவனே இந்த உலகத்திலே ஆதி காலத்துல அவன் மட்டுமே இருந்தான், வேற எதுவும் இல்லை. பிரளய காலத்துல அவன் மட்டுமே இருந்தான், அவனே சங்கல்பம் பண்ணி கொண்டான், அவனே இந்த உலகத்தை படைத்தான், அழிக்கிறான், அதை லயம் பண்ணிக்கிறான். சிருஷ்டி ஸ்திதி லயம் சங்காரம் பண்றதே அவன் தான், படைத்தல் காத்தல் அழித்தல் பண்றதே அவன் தான். இதே உபனிஷத் சொல்றது பிருகுவல்லியில, யதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதான ஜீவந்தின்றது. பிருகு மகரிஷி வருணன் கிட்ட கேட்க, யார் இந்த உலகத்தை எல்லாம் படைத்து காத்த அழைக்கிற பரபிரம்மம் யாருன்னு கேட்கும்போது பெருமாளே தான் அந்த லட்சணத்தை பிரம்ம லட்சணத்தை சொல்றார் உபனிஷத்துல. வாருணி வித்யான்னு பேர் இதுக்கு. இந்த வித்யை வந்து இந்த வித்யை வந்து தான் ஆண்டாள் இந்த இடத்துல வந்து உபனிஷத் சாரமா வந்து நிகம பரிமளம் உபனிஷத் சாரமா வந்து இந்த இடத்துல இந்த கோவில்ல சொல்றாங்க. இந்த மாதிரி வந்திருக்கு. ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், நமக்கு எல்லாருக்கும் உபனிஷத் சாரத்தை அப்படியே ஒரே வார்த்தையில உபதேசம் பண்ணிடுறா, யார் பரபிரம்மம்னு. ஊற்றமுடையாய் பெரியாய், ஊற்றமுடையாய் பெரியாய்னா மிக பெரியவன் அர்த்தம். அவன் தான் இருக்கிறதுல யாரும் அவனுக்கு நிகர் கிடையாது. ஊற்றமுடையாய் பெரியாய் தோற்றமாய் நின்ற சுடரு, ஆயிரம் தாமரை போன்று சூரியனை போன்று ஒளி கதிர்களை உடையவன் எம்பெருமான் இப்படின்றத தேற்றமாய் சுடரே சாந்தோக்கிய உபனிஷத் சொல்றது இந்த வார்த்தை. ஆயிரம் சூரியன்களை விட அவன் எப்பொழுதும் அன்றலர்ந்த தாமரையை போல் இருக்கின்றான். ஜொலிப்பவன், சூரிய மண்டலத்தில் சூரியனை விட அழகாக ஜொலிப்பவன் எம்பெருமான். மாற்றார்னா மாற்றார்னா அசுரர்களை சொல்ற, அசுரர்களே வந்து உனக்கு பிரச்சனை பண்ணாரு கூட அவளையே நீ தொலைச்சி விடுவ அப்படிங்கிற ஆண்டாள், சங்காரம் பண்ணி விடுவ, அவளெல்லாம் வந்து உன்னை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஆண்டாள். ஆற்றாது வந்து உன் அடிபடியுமா போல, அதாவது உன்னுடைய வாசல்ல கடியிட்டு உன் திருவடிகளை வந்து நாங்க எல்லாரும் விழுந்து கிடப்பது போல நான் வந்து உன்னுடைய, இப்போ நம்ம எல்லாம் ஆக்கிஞ்சன்யர்கள், என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிவிட்டு அர்ஜுனனா அதான் கார்பண்ய தத்துவம், எம்பெருமான என்னால எதுவும் பண்ண முடியாது, இன்னும் நான் உன்னை சரணடைகிறேன், நீ தான் எனக்கு எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து சரணாகதி தத்துவம் பேசப்படுறது. எப்படி கார்பண்யத்துவம் ஆக்கிஞ்சன்யத்துவத்தோட நம்ம வந்து எம்பெருமான்ட்ட ஒண்ணுமே இல்லாத சக்தி இல்லாதவனாக நாதி இல்லாதவனாக நம்ம எம்பெருமான் திருவடியில போய் சரணாகதி பண்றோமோ அதை போல நாங்களும் உங்ககிட்ட வந்து சரணாகதி பண்றோம். நீ வந்து உன்னை உன்னோட திருநாமத்தை பாடி உன்னோட திருநாமம் போற்றியாம் வந்தோம், உன்னை போற்றி உன்னோட புகைகளை எல்லாம் பாடுவதற்காக உன்னோட திருவடி வாசல்ல உன் திருக்கதவு வாசலோட நாங்க காத்து கிடக்கோம் எம்பெருமான சரணாகதி பண்ண நாங்கள் கதியற்றவர்கள் ஆக்கிஞ்சன்யர்கள் அப்படின்னு அனன்ய கதி ஆக்கிஞ்சன்யத்துவம் அப்படின்றத சொல்லிவிட்டு இந்த பாசுரத்துல சொல்றாங்க. சரணாகதி சாஸ்திரத்துல பிரம்மம் பிரம்மத்துடைய லட்சணத்தையும் சொல்லக்கூடிய இது இந்த சாஸ்திரம் உபனிஷத் சாரமா. இது வந்து திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற கஷேத்திரத்தை ஆண்டாள் தாயார் பாடுறா. திருநாராயணபுரத்தையும் சேர்த்து சொல்றார். திருநாராயணபுரம் அபிமான ஸ்தலமா இருந்தாலும் ஆச்சாரியர்களால் உகக்கப்பட்ட ஸ்தலம். திருக்கண்ணமங்கை அப்படிங்கிறது வந்து சோழநாடு திருப்பதியில ஒண்ணு, பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒண்ணு. பெருமாளுக்கு திருநாமம் வந்து பக்தவச்சல பெருமாள்னு பேரு, பத்ராபி பெருமாள்னு கூட அவருக்கு திருநாமம் உண்டு. அது மட்டும் இல்லாம தாயாருக்கு வந்து பேர் அபிஷேகவல்லி தாயார்னு பேரு. தாயார் இந்த இடத்துல வந்து தவம் பண்ணி தான் எம்பெருமான கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வருணன் வருணனுக்கு இந்த கோவில்ல எப்படி திருநின்ற ஊர்ல பிரத்யட்சமானாரோ அந்த மாதிரி இந்த கோவில்ல இந்த கோவிலும் பிரத்யட்சம் அவருக்கு வருண பகவானுக்கு. அது மட்டும் இல்லாத இந்த கோவில தான் தாயார் சந்திரன் தன்னுடைய சாபம் தீர்க்க தீர்க்கிறதுக்கோசரம் இந்த புஷ்கரணியில நீராடி எம்பெருமான்ட்ட சாப விமோசனம் பெற்றுண்டார். அது மட்டும் இல்ல, நாதமுனிகளோட பிரதம சிஷ்யரான திருக்கண்ணமங்கை ஆண்டான் அவதாரம் பண்ண ஸ்தலம் இதுதான். முக்கியமான சிஷ்யர் அவர். அவர் தான் நாச்சியார் திருமொழியில ரெண்டு தனியன்களை அருளியவர். அல்லினா டாண்டால் தாமரை மேல் அப்படிங்கிற சிஷ்யர் தனியன் தனியனை அருளியவர். அது மட்டும் இல்லாத இவர் வந்து ருத்ரன் பிரம்மா இவ எல்லாருக்கும் பிரத்யட்சம் அந்த பெருமாள். இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த கோவில்ல வந்து ஒரு தேனி கூடு இருக்கு. தேன் கூடுன்னு பேரு. எனவே நான் முப்பது முக்கோடி தேவர்கள் முனிவர்கள் ரிஷிகள் சித்தர்கள் இவ எல்லாரும் வந்து தாயாருடைய வைபோகத்தை கண்டு கழிக்கிறா கல்யாணத்தை. அதனால என்ன பண்றாங்க, அவெல்லாம் இங்கேயே இருக்கணுங்கிறதுக்கோசரம் வந்து தேன் வடிவத்துல வந்துட்டு தேன் வடிவத்துல வந்துட்டு இன்னும் இருக்கா. அந்த தேனி கூடுக்கும் கூட விசேஷ பூஜை உண்டு. இன்னமும் கூட நம்ம போய் அபிஷேகவல்லி தாயார் சந்தியில பார்க்கலாம். பெருமாள் வந்து நெடிந்து உயர்ந்த திருக்கோலம் இந்த கோவில்ல பெரிய பெருமாள். இந்த கோவில் இன்னொரு விசேஷம் என்னன்னா கருடாழ்வார். இந்த கருடாழ்வாருக்கு புடவை சாத்துறதுன்றது ரொம்ப விசேஷமானது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. கருடாழ்வாருக்கு புடவை சாத்தி விசேஷம் பண்ணா எல்லா வித தோஷங்களும் தீந்துரும் அந்த கோவில்ல அவருக்கு. அமிர்த கலச நைவேத்தியம் பண்ணா ரொம்ப விசேஷம் அந்த கருடாழ்வார் இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை மங்களாசாசனம் பண்றாரு. திரு திருநின்ற ஊர்ல வந்து பெருமாள் திருமங்கை ஆழ்வார் வந்து பெருமாளை சேவிக்க போறாரு, மங்களாசாசனம் பண்ண போறாராம். மங்களாசாசனம் பண்ணும்போது அவர் வந்து பெருமாளும் தாயாரும் அவரை கண்டுக்கலையா. உடனே நேர திருக்கண்ண ஆடல் மா குதிரைன்னு ஒரு குதிரை இருக்குமா பெரிய கலியன் கிட்ட. அந்த குதிரை மேல ஃபாஸ்டா பறக்குமா அந்த குதிரை. அது மேல ஏறி நேர திருக்கண்ணமங்கைக்கு போயிடுறாரு அவர். திருக்கண்ணமங்கையில இருந்தபோது அங்க இருக்கக்கூடிய தாயார் வந்து என்ன சொல்றாருன்னா, திருநின்ற ஊரோட தாயார் உடனே வந்து நம்மளை பாடாத போயிட்டாரு அவர், நம்மளை பாடினாதான் என்ன அப்படின்னு கேட்கவே உடனே அங்க இருக்கக்கூடிய பெருமாள் என்ன பண்றாருன்னா ஆசிரியரி மார்க்கமா திருமங்கை ஆழ்வார்ட்ட சொல்றாரா, என்ன நீ பாடணுமேனாடா. உடனே அங்கிருந்தே இங்க இருக்கக்கூடிய பெருமாளை மங்களாசாசனம் பண்ணிடுறாரு அவர், திருநின்ற ஒரு பெருமாளை. இதுதான் அந்த பெருமாளுக்கு வந்து ஒரு ஏற்றம். திருக்கண்ணமங்கையிலிருந்து திருநின்ற ஒரு பத்ராபி பெருமாள்னு பேரு. என்னுடைய பாடல்களை எல்லாம் நீ கேட்கலாமேன்னு சொல்லிட்டு பெருமாளை வந்து என்ன பண்றாருன்னா திருமங்கை ஆழ்வார பெருமாள்கிட்ட கேட்கிறாராம், என் பாட்டெல்லாம் நீ என்கிட்ட வந்து கத்துக்கலாமேன்னு கேட்கிறாராம் குருமுகமா. பாருங்க, பெருமாளையே ஆழ்வார் வந்து இது பண்றாரு. ஏற்கனவே மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் பகவானையே வந்து பெருமாள் வந்து அவர்கிட்டயே கொள்ளை, பெருமாள் அவர்கிட்டயே வந்து வழிப்பறி பண்ணினவர் திருமங்கை ஆழ்வார். இந்த இடத்துல பாடவெல்லாம் கட்டுறோமே அப்படின்னா நீ என்கிட்ட வந்து இந்த பாட்டெல்லாம் கத்துக்கலாமே அப்படின்றாராம். அது கேட்பது போலவே கார்த்திகை கார்த்திகை திருநாள்ல திருமங்கை ஆழ்வார் வந்து என்ன பண்றாருன்னா யாரு நம்பிள்ளையே அவதரிக்கிறார். அவரோட சிஷ்யர் தான் வந்து திருக்கண்ணமங்கை பெருமாளை என்ன தெரியுமா பண்றார், ஆவணி மாசம் ரோஹிணி நட்சத்திரம். திருக்கண்ணமங்கை பெருமாள் யாரு, பக்தவச்சலம் கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஆவணி ரோஹிணி நட்சத்திரத்துல அவரோட அம்சமா என்ன பண்றார், பெரிய வாசான் பிள்ளை அவதரிக்கிறார். நம்பிள்ளை கிட்ட கத்துக்கிறார் அத்தனத்தையும். கலிக்கன்றி தாசர்னு பேர் அவருக்கு. அதனால இதுதான் வந்து இந்த ஐதீகம் இந்த இடத்துல.
எங்கும் வியாபித்திருக்கும் அந்த பரம்பொருள், அந்த பரமாத்மாவை அற்புதமா உணர்த்தி காண்பிச்சிருக்கிற அழகான பாசுரம். இதோடைய விளக்கம் Varun Srivatsan ரொம்ப விசேஷமா கொடுத்தார். இந்த உலகத்துல பரமாத்மா மட்டுமே சாஸ்வதம் தான். அது மட்டும் இல்லாம திருக்கண்ணமங்கை திவ்யதேச வைபவம் ரொம்ப விசேஷமா இருந்தது. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் பிரத்யக்ஷம். பெருமாள் தாயாரோட திருக்கல்யாண உற்சவத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் தேனீக்களை காத்துட்டு இருந்தா. அதோட கலியன் உடைய சரித்திரத்துல பெருமாள் எத்தனையோ திருவிளையாடல்கள் நடத்திருக்கார். அதுல இன்னும் ஒரு திருவிளையாடல், பெருமாளுண்டையே என்னுடைய பாட்டை நீ கத்துக்கோயேன் அப்படின்னு கேட்ட கலியன். கலியனுக்கும் பெருமாளுக்கும் இருக்கிற சம்பந்தம் ரொம்ப அற்புதமானது. அதுல இந்த நிகழ்வுகளெல்லாம் இன்னைக்கு Varun Srivatsan மூலியமா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமாவும் ஆனந்தமாவும் இருக்கு. இன்னியோடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். நீங்கள் எல்லாருமே இதை நன்னா கேட்டு தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளையோடைய பாசுரத்தில் என்ன தெரிஞ்சுக்க போறேன், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் is going to be kids special. அதை நீங்கள் பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.